Welcome to Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு 1.5 ஏக்கர் தோப்புங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேசிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேசிங், அது இல்லாமல் ஊரோடிங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஊர். இங்கே பாருங்கள், அருமையான தென்னந்தோப்புங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 100 மீட்டர் தானுங்க. புதிய பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 100 மீட்டரும் கூட வராதுங்க. பாருங்க, தெரியுது பாருங்கள், அதுதான் பைபாஸ் ரோடு. அந்த லாஸ்ட்டில் தெரியறதா புது பைபாஸ் ரோடு. பைபாஸ்லேருந்து ஒரு 100 மீட்டர். இங்கே பாருங்கள், அருமையான செழிப்பான ஏரியாங்க. இங்கே பாருங்கள், செம காப்புங்க மரம். இங்கே பாருங்கள், சுற்றி வரோம். இது ஊர். இங்கே பாருங்கள், ஊர்லேருந்து ஊரடி பூமிங்க. ஊர் ஒட்டியே ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே அருமையான செழிப்பான தோப்புங்க. இங்கே பாருங்கள், மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு 15 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல காப்பு மரம், அருமையான தோப்பு, நல்லா காப்புங்க. இங்கே பாருங்கள், இந்த மரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரோடுங்க. தென்மடல் ரோடு பேசிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு தண்ணி சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அவைலபிளுங்க. இதுக்கு தனி ரிங்கு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. ரிங்கு தொட்டி ஒன்று, தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸ். இங்கே பாருங்க, மரமெல்லாம் செம காப்புங்க. இங்கே பாருங்கள், அருமையான தோப்புங்க. இங்கே பாருங்கள், மரம் எவ்வளோ நல்லா காப்புன்னு பாருங்கள். ஒவ்வொரு மரமும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா காப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். அருமையான தோப்புங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெனசுப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. புது பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரும் கூட வராதுங்க, ரொம்ப பக்கத்தில். இங்கே பாருங்கள், இதுதான் இபி ஸ்டார்ட்ரு. இதுதான் வந்து ரிங்கு தொட்டிங்க. ரிங்கு தொட்டி. இங்கே பாருங்க, சுற்றியும் எல்லாம் கமர்ஷியல் ஏரியாங்க.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மரமும் பாருங்கள் எவ்வளோ நல்லா காப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், மரம் எவ்வளோ காப்பு இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு மரமும் நல்ல காப்புங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மரமும் அருமையாக இருக்குதுங்க. இது 1.5 ஏக்கர் சேர்த்து விலைன்னு பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாமுங்க. வணக்கம்.